வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். குரு பெயர்ச்சிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன் பலன்களுக்கு. அதை போய் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தில் எல்லா ராசியினருமே இதை வந்து கடைபிடிக்கலாம். இப்போ வந்து ரிஷபத்தில் உள்ளவங்க வந்து ஜென்ம குருவாக இருக்குது, இல்லை மிதுனத்தில் இருக்கவங்களுக்கு எனக்கு இப்போ விரய குருவாக வந்து இருக்கார், துலாமில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டம குருவாக இருக்குது, தனுசில் உள்ள ராசினருக்கு வந்து ஆறாம் இடத்த குருவாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பயம் கொள்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஆனால் வந்து அதை பார்த்து நீங்கள் வந்து பயம் கொள்ள தேவையில்லை. அது என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர் இருந்தார் அப்படின்னா அந்த அறிவுரையை கேட்டு உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்து குருவாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ அந்த குரு கிரகம் அப்படிங்கிறவர் அவரை தான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிது. நல்ல தெளிந்த அறிவை உடைய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாளித்து வந்து வந்துடலாம். இப்போ ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய முழு சுபர் அப்படின்னு ஒரு அந்தஸ்தை முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா குரு கிரகத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்ற கிரகங்கள்லாம் எப்போ எந்த மாதிரியானாலும் மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா மற்ற கிரகங்கள் தீய பலன்களை அதிகமாக வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த தீய பலன்களில் மனுஷன் கடந்து மாட்டிக்கிட்டான்னா அவனுடைய வளர்ச்சியிலேருந்து அவன் வாழ்க்கையிலேருந்து உயிரே போகும். அப்படிங்கிறதுனால தான் இந்த குரு கிரகம் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. அது இறைவனால் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக எடுத்துக்கணும். அந்த முழு சுபரான குரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் பார்வையை வீசும் போது, உங்கள் ராசிக்கு பார்வையை வீசும் போதோ ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை செய்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகச்சிறந்த இடத்துல வந்து உயர்ந்து போய் இருக்கும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பின்னோக்கி ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு கிரகம் பார்வையை வீசின இடத்துல வருஷம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் உயர்ந்த ஒரு இடத்துல வந்து இருந்திருப்பீங்க. இப்போ இந்த குரு கிரகம் மோசமான இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ பொருளாதாரத்தில் மிக மந்த நிலை அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கும். அப்போ அந்த ஒரு காரணத்தினால தான் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து மிக உயர்ந்த ஒரு பெயர்ச்சியாக வந்து ஜோதிடர்கள் வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது காரணம் அதுதான். ஏன்னா ஒரே ஒரு ஆள் தான் உங்களை வந்து காப்பாற்ற போகிறாரு, அவர் வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்துடுங்க, அப்படி இல்லைன்னா அவருக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த குரு கிரகம் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நன்மையை வந்து கொடுக்குது. நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல் நன்மை அப்படிங்கிறது தெளிந்த ஒரு அறிவு தான். உங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நபர் வந்து தெளிந்த அறிவோடு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து சிறந்த வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க.
அப்போ தெளிந்த அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்குறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு கிரகம் தான் வந்து உங்களுக்கு கொடுக்குது. இப்போ மோசமான ஒரு குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ அஷ்டம குருவாக இருக்குது, இல்லை ஆறாம் இடத்து குருவாக இருக்குது, எனக்கு ஜென்ம குருவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியினர்லாம் அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் தெளிவற்ற மனநிலை அப்படிங்கிறது உருவாகும். இப்போ இந்த தெளிவற்ற மனநிலைக்கு நீங்கள் பரிகாரம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு யார் நல்ல அறிவுரை கூறக்கூடிய நபர் இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களோட நீங்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்திக்கணும். இப்போ இந்த மோசமான காலகட்டத்தில் அந்த தெளிவுரை கூடக்கூடிய ஆட்களை வந்து தொடர்பு கொள்ள முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் வந்து வந்துடும். அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா குரு பெயர்ச்சி மோசமாக இருக்கிறவங்க வந்து பரிகாரம் அப்படிங்கிறத விட நல்ல மனநிலையில் உள்ள நல்ல அறிவாளிகளை முதல்ல வந்து துணையை கொண்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தெளிவான ஒரு சிந்தனையோடு நீங்கள் வந்து செயல்பட முடியும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனவரவுகள் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம்தான் வந்து இந்த குரு கிரகம். உங்களுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகளை நடக்கிறதுக்கு நல்ல மனநிலை இருந்தால் போதும், நல்ல பண வசதி இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்களை வந்து தேடி வந்துடும். இந்த மூணுலையும் பெறுவதற்கு நல்ல ஒரு நபர் தான், அதாவது நல்ல குருவாக இருக்கக்கூடிய நபர் யாரோ அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிடுங்க. தேர்ந்து எடுத்துட்டீங்க அப்படின்னாலே எப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வந்தாலும் அந்த பெயர்ச்சியில் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். அதன் பிறகு என்ன பண்ணிக்கலாம், இந்த பரிகாரம், வழிபாட்டு முறைகள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சரி, நம்ம வந்து வழிபாடு பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் போட நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிறது அப்படிங்கிறது வந்து முதல்ல நல்ல தெளிவான ஒரு குருவை எடுத்துக்கிடுங்க. அதன் பிறகு வந்து எங்கே வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இடமா நீங்கள் வந்து பார்த்து தேர்ந்தெடுக்கணும். பாசிட்டிவான விஷயங்களுக்கு காரகத்துவம் உடையவரே வந்து குரு தான். எல்லாருமே வந்து நீங்கள் தோத்துருவீங்க தோத்துருவீங்க அப்படின்னு சொல்கிற கூட்டத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் நீங்கள் வந்து தோல்வியை தான் வந்து சந்திப்பீங்க. உங்களுக்கு வந்து உறுதுணையாக நீங்கள் ஜெயிப்பீங்க, இவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் உங்களை சுற்றி இருந்தாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எவ்வளோ மோசமான காலகட்டத்திலையும் நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. அப்போ பாசிட்டிவாக எங்கே இருக்கோ அந்த பாசிட்டிவாக இருக்கிற நபர்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதன் பிறகு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போகணும். அப்போ பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம வந்து முதல்ல கோயில்களை வச்சுருப்போம். அப்போ அந்த கோயில்களுக்கு நீங்கள் போகிறது வந்து எடுத்துக்கலாம். இல்லை தியானம் பண்ணுற இடம் வந்து ஒரு நல்ல இடமா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரகத்துவங்கள் எல்லாம் நீங்கள் வந்து அதிக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி அந்த இப்போ ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் சரி, துலாமுக்கு அஷ்டம குருவாக இருந்தாலும் சரி, தனுசுக்கு 6ஆம் இடத்துல உள்ள குருவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான குருக்களை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சமாளித்து வந்துடலாம். இப்போ நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இப்போ மகரத்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களும் இந்த தொடர்புகளை வந்து ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எளிமையாக வந்து ஒரு மிகச்சிறந்த வழிமுறைகளை பின்பற்றி மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை வந்து வாழ முடியும். நன்றி.